ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பிரம்ம முகூர்த்த பூஜை தாங்க பார்க்க போகிறோம். நிலவாசலில் பெருக்கி தண்ணி தெளித்து கோலமும் போட்டாச்சு. போட்டுட்டு நம்ம பிரம்ம முகூர்த்த பூஜைக்காக பழைய பூவெல்லாம் எடுத்துட்டுங்க. கொடுத்து ஃப்ரெஷ்ஷாக வச்சாச்சு. வச்சுட்டு இப்போ நம்ம விளக்கேற்றலாம். நான் வந்து 4 நாள் வீடியோ எடுக்கலைங்க. அதனால் அஞ்சாவது நாள் இன்னிலேருந்து எடுத்து தான் போடுறேன். 4 நாள் பண்ண பூஜை நம்ம வீடியோ எடுக்கலை. இதுக்கப்புறம் எடுத்து போடலான்ட்டு நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். விளக்கும் ஏற்றியாச்சுங்க, பிரம்ம முகூர்த்த விளக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா காமாட்சி விளக்கும் ஏற்றியாச்சு. நம்ம வராகி அம்மனுக்கும் விளக்கும் போட்டாச்சுங்க. அப்புறம் முருகருக்கும் விளக்கு ஏற்றியாச்சு. இப்படி தாங்க நாங்கள் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜையை வந்து இது பண்ணோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்களும் விளக்கு ஏற்றி பாருங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில். உங்களுக்கும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எனக்கு வந்து கொஞ்சம் ஏற்றுறதுனால கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. இப்படி தான் நாங்கள் பிரம்ம முகூர்த்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணோம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்.